TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். அலுவலகத்திற்கு சென்று வில்லங்க சான்று மற்றும் சான்றிட்ட ஆவண நகல் பெறும் தற்போதைய நடைமுறைக்கு பதிலாக ஒருங்கிணைந்த வலைதள அடிப்படையிலான ஸ்டார் 2.0 திட்டத்தின் கீழ் பதிவுத்துறையில் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே இணையதளம் மூலமாக விண்ணப்பித்து அதற்கான கட்டணத்தை இணையதளம் வழியாகவே செலுத்தி விரைவு குறியீடு அதாவது QR code மற்றும் சம்பந்தப்பட்ட சார்பதிவாளரின் இலக்க சான்றொப்பமிட்ட வில்லங்க சான்று மற்றும் சான்றிட்ட ஆவண நகலை டவுன்லோட் செய்து கொள்ளும் திட்டத்தை முதல்வர் அவர்கள் தொடங்கி வைத்தார். மேலும் அச்சான்றிதழில் அச்சிடப்பட்டிருக்கும் QR கோடை ஸ்கேன் செய்தால் சான்றிதழின் நகலை மைய கணினியில் இருந்து பார்வையிடலாம். இம்முறையில் சான்றிதழின் உண்மைத்தன்மையை எவரும் தெரிந்து கொள்ளலாம். இந்த சான்றிதழ்களுக்கு உரிய சட்ட அங்கீகாரம் உள்ளது. இந்த புதிய வசதியால் பொதுமக்கள் வில்லங்க சான்று மற்றும் சான்றொப்பம் இட்ட ஆவண நகல் பெற சார்பதிவாளர் அலுவலகம் செல்லும் நிலை அறவே தவிர்க்கப்படுகிறது. தற்போது நடைமுறையில் உள்ள பதிவுத்துறைக்கான கட்டணங்களை 11 வங்கிகளின் இணைய வழி மூலம் பணம் செலுத்தும் முறைக்கு பதிலாக இந்திய நிதியமைப்புக்கு உட்பட்ட அனைத்து வங்கிகள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து பண பரிவர்த்தனை முறைகளில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியை ஒருங்கிணைப்பாளராக கொண்ட புதிய இணைய வழி கட்டணம் செலுத்தும் முறையையும் முதல்வர் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். இந்த புதிய நடைமுறை மூலம் 58 வங்கிகளின் வழியே இணைய வங்கி சேவை, net banking, debit card, credit card மற்றும் ஒருங்கிணைந்த கட்டண முகப்பு அதாவது UPI payment அனைத்து வழிகளிலும் பதிவுத்துறைக்கான கட்டணத்தை உங்களால் செலுத்த முடியும். பதிவு பணிகள் நிறைவடைந்து ஆவணம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் ஸ்கேன் செய்யப்பட்டவுடன் அந்த ஆவணத்தை சம்பந்தப்பட்ட ஆவணதாரர்களின் மின்னஞ்சல் முகவரிக்கு அதாவது இமெயில் மூலம் அனுப்பும் புதிய வசதியும் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய வசதியினால் பொதுமக்கள் பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களை திரும்ப பெற்றுச் செல்ல கால தாமதமாகும் தருணங்களில் ஸ்கேன் செய்யப்பட்டு தங்கள் மின்னஞ்சல் முகவரியில் பெறப்பட்ட ஆவண கோப்புகளை உங்களின் உடனடி தேவைகளுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் சீட்டு பதிவு மற்றும் சங்க பதிவுக்கான மென்பொருள் மேம்படுத்தப்பட்டு ஸ்டார் 2.0 மென்பொருளுடன் இணைக்கப்பட்டுள்ளது. கூட்டாண்மை நிறுவன பதிவுக்காக புதியதாக மென்பொருள் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக இணையதளம் மூலமாக விண்ணப்பித்து இலக்க சான்றொப்பமிட்ட அனைத்து நகல்களையும் இணைய வழியாக பெற்றுக்கொள்ளும் வசதி, பதிவுற்ற சீட்டுக்கள், சங்கங்கள், கூட்டாண்மை நிறுவனங்கள் ஆகியவற்றின் விவரங்களை இணைய வழியாக பார்வையிடும் வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்து திருமண பதிவு சட்டம், தமிழ்நாடு திருமண பதிவு சட்டம், தனி திருமண பதிவு சட்டம், கிறிஸ்துவ திருமண பதிவு சட்டம், பிறப்பு இறப்பு சான்று வழங்குவதற்கான புதிய மென்பொருள்கள் உருவாக்கப்பட்டு ஸ்டார் 2.0 மென்பொருளுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக இணையதளம் மூலம் விண்ணப்பித்து இலக்க சான்றொப்பமிட்ட அனைத்து சான்றிதழ்களையும் இணைய வழியாக பெற்றுக்கொள்ளும் வசதி, பதிவுற்ற திருமணங்கள், பிறப்பு மற்றும் இறப்பு விவரங்களை இணைய வழியாக பார்வையிடும் வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த மாற்றங்கள் அனைத்தும் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய விஷயங்கள். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.